அரசியலில் அனுபவம்தான் ஆக சிறந்த ஆயுதம் என நம்பும் காங்கிரஸ் 83 வயதான மல்லிகார்ஜுன கார்கேவை தலைவராக முன்னிறுத்தி களம் காணும் நிலையில் 45 வயது இளைஞனை தலைவராக நியமித்து இந்தியாவில் பல கட்சிகள் செய்ய துணியாத ஒரு காரியத்தை துணிகரமாக செய்துள்ளது பாஜக.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இந்நிலையில் இந்த நாட்டுக்கே நான் பிரதமராக இருக்கலாம், ஆனால் இவர்தான் என்னுடைய பாஸ் என்று பிரதமர் மோடி கை காட்டியுள்ள பாஜகவின் புதிய தலைவரான nitin nabin யார் என்று விரிவாக பார்க்கலாம். பாஜகவின் தேசிய தலைவராக இருந்த JP நட்டாவின் பதவிக்காலம் 2023 முடிவடைய 2024 மக்களவை தேர்தல் உள்ளிட்ட பல காரணங்களை காட்டி புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதில் காலம் தாழ்த்தி வந்தது பாஜக. இந்நிலையில்தான் ஒரு பக்கம் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க ஏன் திணறுகிறீர்கள் என காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அதே எதிர்க்கட்சிகள் எடுக்க தயங்கும் முடிவை தில்லாக எடுத்துள்ளது பாஜக. எதிர்கால அரசியல் இளைஞர்கள் கையில் தான் இருக்கிறது என்று வெறும் பேச்சுக்கு மேடைக்கு மேடை சில கட்சிகள் கூவிக்கொண்டிருக்கும் போது நாட்டின் 70% பகுதிகளை ஆளும் பாஜக தங்களை வழிநடத்தி அழைத்துச் செல்ல இளம் ரத்தம் தேவை என்ற தொலைநோக்கு திட்டத்துடன் nitin nabin கைகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 1980இல் பாஜக தொடங்கப்பட்ட அதே ஆண்டில்தான் மே 23ஆம் தேதி ராஞ்சியில் பிறக்கிறார் நிதின். சிறு வயதிலிருந்தே அரசியல் ஆர்வமிக்க நிதின் பாஜகவின் மாணவர் அமைப்பான ABVPயில் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிறார். இந்நிலையில் பாட்னா மேற்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தந்தை நவீன் கிஷோர் பிரசாத் சின்ஹா உயிரிழந்தார். இந்நிலையில் இன்ஜினியரிங் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு தேர்தல் களம் புகுந்தார் 25 வயதான nitin nabin. அன்று முதல் இன்று வரை தேர்தல் அரசியல் களத்தில் நிதின் ஒரு முறை கூட தோற்றதே கிடையாது. 2006 இடைத்தேர்தலில் வென்று முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்த நிதின் அதன் பின் 2010, 2015, 2020, 2025 என போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றுள்ளார். அதைத் தொடர்ந்து 2021 முதல் முறையாக பீகார் அமைச்சரவையிலும் இடம்பெற்றார் நிதின். அதே நேரம் தேசிய அளவில் பாஜகவின் யுவ மோர்ச்சா பிரிவின் செயலாளராகவும் பீகாரில் அதன் தலைவராகவும் கட்சி பணியாற்றினார். இந்நிலையில் 2023 சத்தீஸ்கர் சட்டமன்ற தேர்தலின் பொறுப்பு நிதின் நபீனிடம் ஒப்படைக்கப்பட்டது. காங்கிரஸை அரியணையிலிருந்து இறக்கி பாஜகவின் ஆட்சியை சத்தீஸ்கரில் கொண்டு வந்தார் நிதின். இந்நிலையில் கடந்த நவம்பரில் நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் நிதிஷுடன் கூட்டணி அமைத்த பாஜக ஆட்சியை பிடிக்க சாலை மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் நிதின். அடுத்த ஒரு மாதத்திலேயே யாரும் எதிர்பாராத விதமாக நிதின் நவீனை தேசிய செயல் தலைவராக நியமித்தது பாஜக தலைமை. இந்நிலையில் பம்பரமாக சுழன்று கட்சி பணிகளை கவனிப்பது, அதே நேரம் சீனியர்களை அரவணைத்து செல்வது என அனைத்து பாக்ஸ்களையும் டிக்கடித்தார் நிதின். இத்தகைய சூழலில்தான் போட்டியின்றி ஒருமனதாக கட்சியின் தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் nitin nabin. இதில் அனைவரின் பார்வையையும் ஈர்ப்பது நிதினின் வயதும் அவரை வைத்து பாஜக தீட்டும் மெகா பிளானும் தான். இன்று மத்தியிலும் மாநிலங்களிலும் பாஜகவை எதிர்க்கும் கட்சிகளான காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய எந்த கட்சிகளிலும் 50 வயதுக்கு குறைவானவர்கள் தலைவராக இல்லை. எதிர்க்கட்சிகள் எப்படி பாஜகவை வீழ்த்தலாம் என்று திட்டம் போடும் அதே வேளையில் அடுத்த கால் நூற்றாண்டுக்கான அரசியலை மனதில் வைத்து இளைஞரின் கையில் பொறுப்பை கொடுத்துள்ளது பாஜக. இந்நிலையில் nitin nabin பதவியேற்பு விழாவில் பேசிய பிரதமர் மோடி, நான் நாட்டுக்கே பிரதமராக இருக்கலாம், 25 ஆண்டாக அரசை வழிநடத்தி இருக்கலாம், ஏன் 3 முறை தொடர்ந்து பிரதமராக வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் என்னுடைய பாஸ் nitin nabin தான். பாஜகவின் பாரம்பரியத்தை nitin nabin முன்னெடுத்து செல்வார் என்று தெரிவித்துள்ளார். இந்த இடத்தில்தான் பாஜகவை எப்படி வீழ்த்துவது என்று தெரியாமல் திணறுகின்றன எதிர்க்கட்சிகள். அதே நேரம் குறுகிய கால இலக்குகளை விட நீண்ட கால இலக்குகளையே குறிவைக்கும் பாஜக இந்த இடத்தில் தங்களுக்கு நிகர் தாங்கள் தான் என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக உணர்த்துகிறது. அதன் வெளிப்பாடுதான் கடந்த சில ஆண்டுகளில் பாஜக கண்டுள்ள வளர்ச்சி. எத்தனை விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைத்தாலும் பாஜகவிடம் நிச்சயம் அனைத்து கட்சிகளும் பயில வேண்டிய இடம் இது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.